ஸோ இப்படி போனால் உங்களுக்கு பேரளம். ஸோ இப்படி போனால் உங்களுக்கு காரைக்கால். அதுலேருந்து நான் ஒரு 4 கிலோமீட்டர் தள்ளி வந்திருக்கேன். ஆனால் எங்கள் ஊர் பேரெல்லாம் சரியாக ஞாபகம் இல்லைங்க. ஏதாவது தப்பாக இருந்தால் மன்னிச்சிடுங்க. ஏன்னா தெரியாத மாதிரி நான் போர்டை பார்த்து தான் நான் பேசுகிறேன். அதை பார்க்குறேன், பக்கத்தில் மெயின் ரோடு. ஸோ இங்கே பாலம் ஒர்க் மட்டும் போயிட்டுருக்கு. இங்கே பாருங்கள், மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக 1 மணிங்க. ஸோ இந்த கேஜுக்கு இந்த இது ஒர்க் எதனால் நடக்குதுன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, மெயினாக நான் சொல்லிடுறேன் எதனால் மெயினாக நடக்குதுங்க. பாருங்கள், கிட்ட காமிக்கிறேன், காமிச்சு நான் பேசுகிறேன். ஸோ அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காரைக்கால் போகிற ரோடு. இப்படி போனால் நீங்கள் பேரளம் போயிடலாம். ஸோ இங்கே பாருங்கள், பாதை எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த பாதை எதுக்கு மெயினாக கொண்டு வரணும்? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கே இருக்கான்னு பார்த்தீங்கன்னா பூங்காவூருக்கு வந்திருக்கோம். ஸோ பாருங்கள், இங்கே ஒரு ஆர்யூபி ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியாச்சு, எல்லாமே ரெடியாக இருக்குது. இது ஆக்சுவலாக எத்தனை ஆர்யூபின்னு கேட்டிங்கன்னா 4வது ஆர்யூபிங்க. நான் 2 கவர் பண்ணியிருக்க மாட்டேன். இப்போ மூணாறு வந்து பார்த்திங்கன்னா வாராக்குப்பம், இது 4வது வந்து பூங்காவூர். இங்கே ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ஃபுல்லாக லைன் ஃபுல்லாக ரெடி ஆகிடுச்சு. இது பேரளத்துலேருந்து ஜஸ்ட் ஒரு 5 கிலோமீட்டர் 6 கிலோமீட்டருக்குள்ளார வரும் இந்த ஊர். இது டுவர்ட்ஸ் காரைக்கால், அது உங்களுக்கு பேரளம். சரிங்களா? வாங்க நம்ம அப்படியே அடுத்து ஊரும் போய் பார்ப்போம். உங்கள்கிட்ட என்னென்ன முடிச்சிருக்காங்க அதையும் நான் காமிச்சிட்டே வரேன், நீங்களே பார்த்துக்கோங்க. இதுலேருந்து நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நம்ம அடுத்தது என்ன ஊருன்னு கேட்டிங்கன்னா மேனாங்குடி தான் போகணும். மேனாங்குடியில் நம்ம பார்க்கணும். மேனாங்குடி, அடுத்தது கோவில் கந்தன்குடி, இது எல்லாத்தையும் நான் ஃபுல்லாக உங்கள்கிட்ட நான் காமிச்சிடுறேன். ஸோ எல்சி பொறுத்த வரைக்கும் மொத்தம் உங்களுக்கு 6 எல்சி தான். மீதி இருக்கிற எல்லாமே ஆர்யூபியாக ஃபுல்லாக கன்வெர்ட் பண்ணி முடிச்சாச்சு. இதான் முடிச்சிருந்தா இங்கே பாருங்கள். ஸோ அப்படியே நம்ம ஓவராலாக அப்படியே காமிக்கிறோம். வாங்க அப்படியே பார்ப்போம்.